சாய்ராம். பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவனை தொழுது லாபம் என்ன, நமக்கும் பக்தி வரும். பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவனை தொழுது லாபம் என்ன, நமக்கும் பக்தி வரும். பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். யாருக்கும் கர்மவினை உண்டு, அதை அனுபவித்தல் அவரவர்க்கு நன்று. யாருக்கும் கர்மவினை உண்டு, அதை அனுபவித்தல் அவரவர்க்கு நன்று. கர்மவினை தீர்ந்தால் தானே பிறவி பிணி தீரும் அன்று. பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவனை தொழுது லாபம் என்ன, நமக்கும் பக்தி வரும். நல் திருத்தம் எண்ணத்தில் வேண்டும், நல் திருத்தம் எண்ணத்தில் வேண்டும், அதில் பிடித்தம் சொல் செயலிலும் வேண்டும், அதில் பிடித்தம் சொல் செயலிலும் வேண்டும். படைத்தவன் துணையோடு தானே பிறவியை வென்றாக வேண்டும். படைத்தவன் துணையோடு தானே பிறவியை வென்றாக வேண்டும். பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவனை தொழுது லாபம் என்ன, நமக்கும் பக்தி வரும். கண்ணன் சொன்னதே கீதை, அதன்படி நடத்தலே நம் பாதை. கண்ணன் சொன்னதே கீதை, அதன்படி நடத்தலே நம் பாதை. ஆசை பற்றே உலகினில் பாவம், ஆசை பற்றே உலகினில் பாவம், இதை அறியாமல் பிறந்தென்ன லாபம்.
பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அவனை தொழுது லாபம் என்ன, நமக்கும் பக்தி வரும். பிறவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.